ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பழனிவேல் ரொம்பவே பாவம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கார லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பழனிவேல் எந்த விதமான தவறுமே பண்ணலை. இருந்தாலும் அவங்க அண்ணன் ரெண்டு பேரும் அவரை தண்டிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப பாவமாக தாங்க இருக்குது. அவர் வந்து தனக்குன்னு ஒரு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்படுறாரு. பாண்டியனும் வந்துட்டு அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாரு. ஆனால் அதற்கெல்லாம் முட்டுக்கட்டையாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துவேல், சக்திவேல் ரெண்டு பேரும் மட்டும்தான். வேற யாருமே அதற்கு வந்து தடையாகவே இல்லை. அதே மாதிரி காந்திமதி பாட்டியும் தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்படுறாங்க. ஆனால் அதை எதையுமே நடக்க விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க முத்துவேலும் சக்திவேலும். ஸோ இதெல்லாமே அவங்களுடைய திட்டம் தான் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. இப்போ நடக்கிற நிச்சயதார்த்தத்தில் மிகப்பெரிய பிரச்சனை வர காத்துக்கிட்டு இருக்குது. அதற்கான காரணம் யார் அப்படின்னா முத்துவேல், சக்திவேல் மட்டும்தாங்க. ஓகே, இன்னைக்கு எபிசோடில் என்ன நடந்தது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்கில் காந்திமதி பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க ரொம்பவே வருத்தமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம பழனிவேலும் ரொம்ப வருத்தப்பட்டு, அதாவது பாண்டியன் கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாருங்க மச்சான், என்னுடைய நிச்சயதார்த்தத்துக்கு என்னுடைய அம்மா அண்ணி எல்லாரும் வரணுன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. ரெண்டு குடும்பமும் ஒன்றா நின்று என்னுடைய நிச்சயதார்த்தத்தில் நிற்கணுன்னு தான் நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து வெளிப்படையாக சொல்கிறாரு. அப்போ பாண்டியன் சொல்கிறாரு, நீ போய் உன் அம்மா வந்து நீ கூப்பிடு ஃபங்க்ஷனுக்கு, அவங்க வந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், யார் வேணாலும் ஃபங்க்ஷனுக்கு வரட்டும், நீ உன்னுடைய அம்மாவை கண்டிப்பாக கூப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நான் தான் சொல்கிறேன் இல்லடா, நீ போய் கூப்பிடு அப்படின்ற மாதிரி பாண்டியன் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அப்போ கோமதியும் சொல்கிறாங்க, போய் நான் சொன்னேன்னு அம்மாவை நானும் அவரும் கூப்பிட்டோன்னு போய் அம்மா கிட்ட போய் சொல்லுடா அப்படின்ற மாதிரி நம்ம கோமதி சொல்லி பழனியை அனுப்புகிறாங்க. ஸோ பழனி இப்போ அங்கே கிளம்புறாரு, போய் இன்வைட் பண்ணுறாரு. இங்கே பாருங்கம்மா, எனக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை நிச்சயதார்த்தம், அதாவது நாளைக்கு நிச்சயதார்த்தம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். என்னடா துணிமணிலாம் உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டாங்களா, எல்லாமே உனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணியிருக்காங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. மச்சான் இவ்வளோ அசத்துவாருன்னு நான் நினைக்கவே இல்லைம்மா, நகையெல்லாம் ரொம்ப வெயிட்டாக எடுக்கணும்னு சொல்லி அனுப்பியிருப்பார் போல், எல்லாமே அக்கா நல்லா எடுத்திருக்கா, எல்லாத்தையுமே பார்த்துட்டே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்ற மாதிரி அவரும் சொல்கிறாரு. ஒரே ஒரு குறை தான், நீ வராத குறை மட்டும்தான், நீ கண்டிப்பாக என்னோட நிச்சயதார்த்தத்துக்கு வரணுமா, உன்னால் வர முடியுமா, அன்னைமாருங்க விட மாட்டாங்கல்ல அப்படின்ற மாதிரி சொல்லி பழனிவேல் ரொம்ப வருத்தப்படுறாரு. அதற்கு காந்திமதி சொல்கிறாங்க, இல்லைப்பா கண்டிப்பாக உன்னுடைய ஃபங்க்ஷனில் அம்மா இருப்பேன், நான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, எப்படிம்மா இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்ற மாதிரி பழனிவேல் சொல்கிறாரு. நடக்கும்டா, நம்ம நடத்தி காட்டணும், கண்டிப்பாக நான் வர்றேன், நான் வந்தால் மட்டும்தான் உனக்கு வந்து நிச்சயதார்த்தம் என்ன செய்யும் நடக்கும், நான் கண்டிப்பாக எப்படினாலும் போராடி உன்னுடைய நிச்சயதார்த்தத்துக்கு நான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அதற்கப்புறம் பழனிவேல் அங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ சக்திவேலும் முத்துவேலும் வர்றாங்க. என்னடா புது மாப்பிள்ள, நாளைக்கு நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு எதுக்கு இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்க, அந்த குடும்பத்தோட போய் கும்மி அடிக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதற்கு பழனிவேல் பேசுகிறாரு, இங்கே பாருங்கண்ணே, இருந்து இருந்து எனக்குன்னு ஒரு கல்யாணம் நடக்க போகுது, அதில் நீங்களும் கலந்துக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, ஆனால் நீங்கள் இப்படி பேசுகிறீங்க என்னை பார்த்து அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, அதெல்லாம் முடியாதுடா, நீ அந்த குடும்பத்தோடு போய் என்ன வேணாலும் பண்ணிகிட்டு இருப்ப, அதையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபங்க்ஷன்லேயே நாங்கள் வேறு வந்து கலந்துக்கணுமா, உனக்கு ஆசை இருந்தாலும் ரொம்ப தான், எங்களால் அதெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி சக்திவேல் ஓப்பனாக சொல்லிடுறாரு. முத்துவேலும் அதெல்லாம் முடியாதுடா, நாங்கள் வரமாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு நம்ம பழனி என்ன பண்ணுறாரு, கிளம்பிடுறாரு. அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பிடுறாரு. அப்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம காந்திமதி சொல்கிறாங்க, நான் வந்து எப்படினாலும் ஃபங்க்ஷனுக்கு போயே தீர்வேன் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விடிஞ்சிருது, காலையில் ஃபங்க்ஷன் மூடும் ஸ்டார்ட் ஆகிடுது. அப்போ காந்திமதியும் கிளம்பி நிற்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும், அதாவது மாரியும் கிளம்பி நிற்கிறாங்க, நம்ம ராஜுடைய அம்மாவும் கிளம்பி நிற்கிறாங்க. ஸோ 3 பேரும் வந்துட்டு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க கிளம்பி நின்னோடனே சக்திவேலுக்கு சந்தேகம் வருது, எங்கே போகிறீங்க 3 பேரும் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. நாங்கள் இந்த கோவிலுக்கு போகிறோன்னு 2 பேரும் கொஞ்சம் கொஞ்சம் உளறிடுறாங்க. அப்போது தடுமாற்றத்தோடு பேசும்போது இவருக்கு சந்தேகம் வந்துடுது. உண்மையை சொல்லுங்கள், 3 பேரும் எங்கே போகிறீங்க அப்படின்ற மாதிரி மிரட்டி கேட்குறாங்க. அப்போது மாரி வந்துட்டு இல்லை உண்மையிலே கோயிலுக்கு தான் போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறதுக்கு வர்றாங்க. அப்போது காந்திமதி உண்மையை உடச்சி பேசிடுறாங்க. ஏய் ஆமாடா, நாங்கள் எங்கே போகிறோன்னு உனக்கு தெரியாதா, நாங்கள் என் பையன் பழனிவேல் நிச்சயதார்த்தத்துக்கு போகிறோம் அப்படின்ற மாதிரி உண்மையை உடச்சி சொன்னோடனே அவங்களால தாங்கவே முடியல. அவங்களுக்கு ரொம்ப கோவம் வருது. நாங்கள் அப்போனா எங்களுக்கு என்ன மரியாதை, நீங்கள் எதுக்கு நாங்கள் சொன்னதுக்கு அப்புறமும் அந்த ஃபங்க்ஷனில் போய் நிற்பேன்னு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அப்போது ராஜுடைய அம்மா இருக்காங்களே, அவங்க பேசுகிறாங்க, இங்கே பாருங்கள், ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு அத்தையை நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஃபங்க்ஷன் நடக்கிறது அந்த வீட்டு ஆளுங்க ஃபங்க்ஷன் கிடையாது, அவங்க பெத்த பையனுக்கு வந்து நிச்சயதார்த்தம், அதில் போய் அவங்கள கலந்துக்க கூடாதுன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கேட்குறாங்க. அப்போது இதற்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, சரி ஓகே, அம்மா போகிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது, ரைட்டு, காரணம் சொல்லிட்டீங்க, நீங்கள் 2 பேர் எதுக்கு கிளம்பி நிற்கிறீங்க, நீங்கள் 2 பேர் எதற்காக போகணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இத்தனை வருஷம் இந்த 2 குடும்பத்துக்கும் பேச்சுவார்த்தையே இல்லைனாலும் இடையில பாலமாக இருந்தது யார் அப்படின்னா தம்பி மட்டும்தான். ஸோ அவருக்கு எப்படி எங்களால் போகாமல் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி மாறியும் அவங்களும் பேசுகிறாங்க. அப்போ இது இவங்களுக்கு ரொம்ப கோவம் வருது, எங்கள் பேச்சை மீறி யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபங்க்ஷன் மூடு தான், கலகலன்னு அவனை வந்து பழனி வேலை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க.
இவங்க எல்லாரும் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு என்னுடைய காஸ்டியூம் எப்படி இருக்குது, என்னுடைய காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் கமெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டு ரொம்பவே பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே வந்துட்டு இந்த நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழு மனசோட கிளம்புறாங்க. ஆனால் அவங்க எல்லாருக்குமே அங்கே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற உண்மை அவங்களுக்கு இப்போ தெரியாது அப்படின்றது தான் ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஏன்னா பொண்ணு வீட்டாளுங்க அங்கே வரப்போகிறதே கிடையாது. இவங்க எல்லாருமே கோவிலுக்கு போயிடுறாங்க. கோவிலுக்கு போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆனால் அங்கே யாருமே வரல பொண்ணு வீட்டிலேருந்து. ஸோ இவங்களுக்கு இப்போ சந்தேகம் வருது, என்னடா இது பொண்ணு வீட்டிலேருந்து இந்நேரத்துக்கு வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு வீட்டுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க கால் எடுக்கவும் இல்லை. ஸோ இவங்க ரொம்பவே பயந்துடுறாங்க. என்னடா இது, ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ மேபி, இல்லை இப்படி நிச்சயதார்த்தத்தை வச்சுட்டு எப்படி பொண்ணை கூட்டிகிட்டு இன்னும் கோவிலுக்கு வராமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது. ஸோ அந்த கேள்வியோட அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிற்கிறாங்க. அப்போது கொஞ்ச நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. நல்ல நேரமும் வந்துடுது. அப்போவும் அவங்கள வந்துட்டு ஆளை காணோம். அப்போது பாண்டியன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, டேய் இங்கே பாருங்கடா, வீட்டில் போய் பார்த்துட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு செந்திலையும் சரவணனையும் அமுச்சு வைக்கிறாரு. அப்போது அவங்க டைரெக்டாக வீட்டுக்கே கிளம்பி போகிறாங்க. இப்போ அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க வீட்டிலே உட்காந்துருக்குறாங்க. என்னங்க கோயிலில் நம்ம ஃபங்க்ஷன் சொல்லியிருந்தோம் நிச்சயதார்த்தம், நீங்கள் பாட்டுக்கு வீட்டில் உட்காந்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி போய் கேட்குறாங்க. இல்லை எங்களுக்கு வந்து இந்த நிச்சயதார்த்தத்தில் சம்மந்தங்க, எங்களுக்கு வந்து சம்மதம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, அப்போ அதை நீங்கள் அன்றைக்கே சொல்லியிருக்கணும்ல, நாங்கள் அன்றைக்கி கோயிலில் கேட்டப்போ நீங்கள் வந்து வீட்டில் வச்சு கேட்டப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, எங்களுக்கு எல்லாமே ஓகே, எங்கள் பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு தானே சொன்னீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு நம்ம செந்தில். இல்லைங்க நாங்கள் வந்து அதற்கப்புறம் தான் வெளியில் விசாரித்து பார்த்தோம். அதாவது கடையில் எடுபிடி வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து எங்களுடைய பொண்ணை தரமாட்டோம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே இவங்களை நோகடிக்கிற மாதிரி பேசிடுறாங்க. ஸோ இதை வந்துட்டு இவங்களால தாங்கிக்கவே முடியல. என்னடா இது மாமாவை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இருங்க நாங்கள் எங்கள் அப்பாட்ட போய் பேசுகிறோம், ஆனால் நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு, நீங்கள் எதுவாக இருந்தாலும் முதலே நீங்கள் சொல்லியிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சண்டை போட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போது கிளம்பி டேரெக்டாக எங்கே வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்துடுறாங்க. கோவிலுக்கு வந்தோடனே எல்லாருமே ஆவலோட என்ன பதில், ஐயோ அவங்க என்னாச்சு, அவங்களுக்கு எதுவும் பிரச்சனையோ, அவங்க வந்து இப்போ வரைக்கும் இப்படி யோசிக்கலை, அவங்க ஒரு வேளை இதனால தான் வராமல் இருப்பாங்களோன்னு யோசிக்கலை. ஆனால் பாண்டியனுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்குது, அவங்க அன்னைங்க தான் ஏதாவது கண்டிப்பாக பண்ணியிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை அவர் வந்து அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ இவங்களுக்கு ஒன்றும் புரியல.
அப்போது என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க டைரெக்டாக இங்கே வரல அப்படின்ற விஷயத்த சொல்லிடுறாரு நம்ம செந்தில். இல்லைப்பா, அவங்க வந்துட்டு கடையில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் பொண்ணு தர மாட்டாங்களாம், எடுபிடி வேலை பார்க்குறவங்களுக்கு அப்படின்னு வந்து சொன்ன உடனே பாண்டியனுக்கு ரொம்ப கோவம் வருது. என்னடா இது இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே கோவப்படுறாரு. ஏன்டா இதெல்லாம் இவங்க முதலே சொல்ல மாட்டாங்களாமா, இவ்வளோ தூரம் கொண்டு வந்து வச்சுட்டு நம்மளை அசிங்கப்படுத்துகிறாங்களா அப்படின்ற மாதிரி இவங்க ரொம்ப கோவப்படுறாங்க. அப்போது இவங்க நம்ம பழனிவேல் ரொம்பவே இடிஞ்சு போயிட்டாருங்க. ஏன்னா அவர் வந்து அவருக்குன்னு ஒரு கல்யாணம் வந்து ரொம்பவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார். ஸோ இப்படி நடந்த உடனே அவரால் தாங்கிக்கவே முடியல. அவர் ரொம்பவே உடஞ்சி போயிடுறாரு இந்த இடத்துல. அங்கேருந்து என்ன பண்ணிடுறாரு, வேகமாக கிளம்பிடுறாரு. என்னடா இது நம்மளை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே மனசால் ரொம்ப வருத்தப்படுறாரு. இப்போது இந்த இடத்துல இந்த வேலையை பார்த்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனியோட அண்ணனான அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான். ஏன்னா அவங்களுக்கு தான் வந்துட்டு இந்த கல்யாணம் நடக்கிறதுல விருப்பமே இல்லை. அதுவும் பாண்டியன் தலைமையில் கல்யாணம் நடக்கிறதுல அவங்களுக்கு சுத்தமாகவே விருப்பம் இல்லை. அதை கெடுக்கிறதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க அப்படின்றது இப்போலேருந்து நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியுதுங்க. ஏன்னா இந்த அளவுக்கு கூட பிறந்த தம்பிக்கே வந்துட்டு கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு யாராவது நினப்பாங்களா? அதை விட வந்துட்டு அவங்களுக்கு அவங்களுடைய கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்க இவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஸோ இதற்கப்புறம் பழனிவேல் என்ன பண்ண போகிறாரு, அவருடைய மனசு, அவருடைய அந்த அடுத்த மூமெண்ட் அவர் எப்படி எடுத்து வைக்க போகிறாரு அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.